அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சதீஷ்குமார், அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றிட்டு வரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா குன்மம் அப்படிங்கிறத அல்சர். அல்சர் அப்படின்னா peptic ulcer, gastric ulcer, duodenal ulcer, oesophagitis போன்ற வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம், அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறது ஒரு சுருக்கமான ஒரு பதிவு. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம சுருக்கமாக நம்ம அல்சரை பார்த்திங்கன்னா அபவ் டுவெண்ட்டி ஏஜுக்கு மேலே தான் வரும். அபவ் டுவெண்ட்டில்னா ஃபிஃப்டீன் ஏஜுக்கு மேலே ரேரு. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள்னால மாறுபாட்டினால தான் இது முக்கியமாக வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்னால் வரும். ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேஸ்ட்ரிக் அல்சர், ஒரு மிகுந்த கவலை இல்லை ஒரு மாதிரி மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போதும் அந்த மாதிரி அல்சர் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மாறுபட்ட உணவு பழக்க வழக்கங்கள், சரியான நேரத்துக்கு உணவு உண்ணாமை, அதுதான் முக்கியமான காரணம். இந்த சித்த மருத்துவத்தில் இதை வந்து குன்மம்னு சொல்லுவாங்க. இந்த குன்மம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு வகையான குன்மம் சொல்லுவாங்க. அந்த வலி, அலல், ஐயம், அந்த கலப்பு குன்மங்கள் எல்லாம் சேர்த்து எட்டு வகையான குன்மங்கள் சொல்லுவாங்க. இந்த குன்மத்துக்கான மருந்துகள்னு பார்த்திங்கன்னா நிறைய மருந்துகள் சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு சிறந்த மருந்துகள் பார்த்திங்கன்னா ஏலாதி சொர்ணம் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் நம்ம கரெக்டான முறையில் நம்ம சாப்பிட்ருப்போம். நம்ம வயது அதிகமாக அதிகமாக நம்மளோட இப்போ காலேஜ் டைம் போகிறோம், அங்கே வந்து ஒரு மாறுபட்ட உணவு முறை, அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணுறது, காலை உணவு வந்து ஸ்கிப் பண்ணுறது, சரியான நேரத்தில் சரியான உணவு எடுக்கிறதில்ல, நிறைய ஸ்பைசி ஃபுட்டு இல்லைன்னா வெளியில் ஜங்க் ஃபுட்டு எடுத்துக்கிறது, இது மாதிரி தொடர்ந்து இரவு நேரம் வந்து நீண்ட நேரம் கழித்து நம்ம உணவு எடுத்துக்கிறது, காரத்தன்மை உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம இந்த கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். முக்கியமாக எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உணவு குழாயில் வந்து எங்கே செரிமானம் ஆரம்பிக்குதுன்னா நம்ம வாய்ப்பகுதியிலே செரிமானம் ஆரம்பிச்சிடும். வாய்ப்பகுதியில் செரிமானம் நன்றாக நம்ம வந்து உணவு வந்து நம்ம ஒரு உணவுக்காக நம்ம குறைந்தபட்சம் இருபது நிமிடம் ஒதுக்கி ஆகணும். இருபது நிமிடம் ஒதுக்கி உணவை நன்றாக மென்று அதை வந்து நம்ம மென்று நம்ம செரிமானம் நடக்கும்போது மட்டும்தான் அந்த அல்சர் அந்த மாதிரி தொந்தரவுலாம் வராது. நம்ம நம்ம அவசரத்தில் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது சரியான செரிமானம் வந்து வராமல் இந்த பெல்ச்சிங்னு சொல்கிற வயிற்று உப்பிசம் வரும், அப்புறம் ஏப்பம் வரும், இதெல்லாம் வந்து தொடர்ந்து வரும். அது சரியான நேரத்தில் வந்து செரிக்க முடியாமல் ஒரு டிஸ்கம்ஃபோர்ட்னு சொல்லுவாங்க, வயிற்று பிரச்சனைகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா நம்மளோட வயிற்று பிரச்சனை அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. அவங்களுக்கு வந்து ஒரு உணவு எடுத்தாலும் எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை, நன்றாக பசி ஆர்வம் இல்லை அப்படிங்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தொந்தரவுலாம் ஆரம்பிச்சதுன்னா நம்ம நவீன பர்பஸை வந்து நீக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா என்ன காரணம், இது ஒரு புதுசாக இருக்கலாம். இந்த நவீன பர்பஸை என்ன பண்ணோம்னா நம்ம உணவு வாயில் உள்ள உமிழ்நீர் சுரப்பை வந்து கம்மி பண்ணிடுது.
உமிழ்நீர் சுரப்பை வந்து கம்மி பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த உமிழ்நீர் வந்து நல்ல தன்மையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த உணவு செரிமானம் வந்து சிறப்பான முறையில் அமையும். இதற்கு உதாரணம் வந்து பய பத்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து யாருக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக ulcer, gastric ulcer, peptic ulcer அப்படின்லாம் கம்ப்ளைண்ட்டே வராது. காரணம் என்னென்னா குழந்தைகளுக்கு இயற்கையிலேயே உமிழ்நீர் சுரப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த தொந்தரவுலேருந்து அவங்க வந்து இயற்கையிலேயே அது வந்து காப்பாற்றப்படுறாங்க. அதனால் நம்ம வந்து மிகுந்த கவனமாக இருக்கணும். இப்போ இருக்கிற எல்லா பர்பஸ்லையும் பார்த்திங்கன்னா கெமிக்கல் இன்கிரீடியன்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்க முடியாத அளவுக்கு நுண்ணிய தன்மையாக இருக்கும். அதை நம்ம போய் நெட்டில் பார்த்தோம்னா அதோட பக்க விளைவுகள்லாம் வேறு மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி வயிறு தொந்தரவுகள் இருக்கவங்க வந்து பற்பசையை நீக்கிட்டு சித்த மருத்துவத்தில் இருக்கிற திரிபலா பற்பொடியை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை கருவேலம்பட்டை பல்பொடி, இல்லை நான் பற்பொடிகள்லேயே பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஓமம் உப்பு கலந்த பல்பொடி இதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா அந்த வயிற்று பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். பொதுவாக இந்த அல்சர்னு சொல்கிறது வந்து வந்து கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர் இருந்தாலுமே அதில் வந்து தீவிர நிலையில் வந்து நம்ம இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் வந்துருச்சு அப்படின்னா இது வந்து ஒரு ஆட்டோமேன் டிசார்டராக கனெக்ட் ஆகிடும். இந்த ஆட்டோமேன் டிசார்டர் என்ன ஆகும் அப்படின்னா இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் ஒரு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்லேயே நம்ம போயிட்டுருப்போம். நம்ம அந்த மருந்தை நிறுத்தினோம்னாலும் இப்போ நம்ம ஒரு மெடிக்கேஷனில் இருக்கிறோம், அந்த மருந்து நிறுத்தினோம்னா உடனே இது சிம்டம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் நம்ம வந்து அந்த ஐபிஎஸ் அப்படிங்கிற நிலைமைக்கெலாம் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து தவிர்த்திடணும். அதற்கான வழிமுறைகளில் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து சிறந்த வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு வந்து சுண்டை வற்றல் சூர்ணம் இருக்குது. சுண்டை வற்றல் சூர்ணம் வந்து மோரில் எடுத்துக்கொண்டு வரலாம். ஏலாதி சூர்ணம் குங்குளி பற்பம் கலந்து மோரில் எடுத்துக்கொண்டு வரலாம். ஐந்து கிராம் அளவு எடுத்துக்கலாம், இல்லை த்ரீ டு ஃபைவ் கிராம் அளவு எடுத்துக்கொண்டு வரலாம். அப்புறம் சிறந்த முறையில் சித்த மருத்துவத்தில் இருக்கிற ஒரு ஸ்பெசிஃபிக் மெடிக்கேஷன் அப்படின்னா அல்சருக்கு பார்த்திங்கன்னா அண்டலேகியம்னு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், பெருஞ்சீரகம், முட்டையோட வெண்கரு, எலுமிச்சம்பழ சாறு, பனங்கற்கண்டு, கொஞ்சம் சிறிதளவு நெய் தேன் கலந்து அது ஒரு ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ராசஸ் கொஞ்சம் வந்து சிறிதளவு பண்ணும்போது இது கொஞ்சம் சரியாக இருக்கும். அதனால தான் கம்பெனியில் வந்து பெரிய அளவில் மார்க்கெட்டில் வரதில்லை. இந்த மாதிரி வந்து சித்த மருத்துவரோட பக்கத்தில் அணுகி இந்த மருந்துகள், அந்த அண்டலேகின்னு சொல்கிற மருந்து வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா முற்றிலுமாகவே அது வந்து ஈசோஃபேஜைட்டிஸாக இருந்தாலும், பெப்டிக் அல்சராக இருந்தாலும், டியோடினல் அல்சராக இருந்தாலும், ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் இந்த சுண்டை வற்றல் சூர்ணம், ஏலாதி சூர்ணம் இந்த மருந்துகள்லாம் கலந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நீங்கள் வயிற்று நோய்கள்லேருந்து முற்றிலுமாக விடுபடலாம். இதற்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொந்தரவுலாம் வந்துருச்சுன்னா நீங்கள் சிஸ்டமேட்டிக் ஃபுட்டை வந்து ரெடி பண்ணிக்கணும். ஒரு eight to ten eight to நைனுக்குள்ளே நீங்கள் மார்னிங் ஃபுட்டு எடுத்துக்கணும். அதுலேயும் காரம் இல்லாத உணவுகள் எடுத்துக்கணும். நிறைய மோர் எடுத்துக்கலாம், தயிர் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம். முக்கியமாக டீ காஃபியை நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். பழங்களில் ஆப்பிள் வந்து சிறந்தது. ஆப்பிள், மாதுளை, இந்த கொய்யாப்பழம் போன்ற பழ வகைகள் வந்து உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து இந்த அல்சர்லேருந்து குணமாக்கிறதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். மதிய நேரத்தில் நம்ம இந்த கீரை வகைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு மணத்தக்காளி கீரை வந்து சிறந்த அமையும். மற்ற கீரையை விட மணத்தக்காளி கீரையை எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். நன்றாக சமைத்து ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ பெரும்பாலும் அந்த அல்சர் இருக்கிறவங்க வந்து ஆயில் ஃபுட் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பொரிச்சது அந்த மாதிரி ஐட்டத்தை நான் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட உடலோட செரிமானத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒத்துக்கிட்டால் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப தீவிரமான நிலையில் இருக்கும்போது நான்வெஜ் முற்றிலுமாகவே ஒரு ஒன் மந்த் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இதிலேருந்து ரெக்கவரி ஆன பிறகு நீங்கள் எடுத்துக்கலாம். பெரும்பாலும் அல்சர் இருக்கிறவங்க வந்து நம்ம இந்த சிக்கன்லாம் அவாய்ட் பண்ணுறது வந்து சிறப்பாக இருக்கும். இரவு நேர உணவுகள் வந்து முன்னாடியே எடுத்துக்கணும். ஒரு ஏழு டு எட்டுக்குள்ளே எடுத்துக்கணும். அந்த இரவு நேர உணவுகளில் சப்பாத்தி, பரோட்டா போன்ற உணவுகளை தவிர்த்துட்டு இட்லி இல்லை சாதம் கூட எடுத்துக்கலாம். சாதம் நம்ம தயிர் கலந்து கூட எடுத்துக்கிட்டு பழங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப்டர் வந்து நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கூட ஆஃப்டர் எயிட் வந்து ஆப்பிள் அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கொண்டு நீங்கள் மருத்துவ அறிவுரைப்படி இந்த மருந்துகள்லாம் எடுத்துக்கொண்டு வந்தீங்கன்னா முற்றிலுமாகவே இந்த அல்சருங்கிற பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நம்ம சிறந்த முறையில் வரலாம். இது அல்சருங்கிறது வந்து நோய் மட்டும் இல்லை, மனதளவில் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நோய். அதனால் சரியான முறையில் ஆரம்பத்திலே அணுகணும்னா நம்ம இந்த நோயிலேருந்து முற்றிலுமாக விடலாம் என்பது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.